சிபி தமிழ் சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழை தான் காட்டுறாங்க. தமிழ் வந்து அவங்க தூக்க வரலன்னு சொல்லிட்டு வரவும் அப்போ வர்ஷினி பார்த்தோம்னா அவங்க கரெக்டாக ஜானுமா ரூமில் இருந்து அவங்க பணத்தை எடுத்துகிட்டு வராங்க. எடுத்துட்டு இங்கே வரும்போது தமிழ் அங்கே நிற்கவும் உடனே வந்து அது தெரியாமல் வர்ஷினி வந்து தமிழ் மேலே மோதிரவும் அப்போ பணம் எல்லாம் கீழே விழுருது. இதை பார்த்துட்டுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வர்ஷினி, எதுக்காக இவ்வளோ பணத்தை நீ எடுத்துட்டு வர, அதுவும் ஜானுமாவோட ரூம்ல இருந்து அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வர்ஷினி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. நீ உண்மையை சொல்லு, எதுக்காக இந்த பணத்தை எடுத்துட்டு வந்த அப்படிங்கவும் என் ஃப்ரெண்டுக்கு கொடுக்கறதுக்காக தான் அப்படின்னு வர்ஷினி போய் சொல்லும் போது உன் ஃப்ரெண்டுக்கா, எதுக்காக உன் ஃப்ரெண்டுக்கு நீ இவ்வளோ ரூபா பணம் கொடுக்கணும்னு கேட்கும்போது இல்லை அவளுக்கு பணம் பீஸ் கட்டுறதுக்காக வந்து தேவைப்பட்டுச்சுது, அதனாலதான் இவ்வளோ பணத்தை நான் எடுத்துட்டு வந்தேன் அப்படின்னு வர்ஷினி சொல்லவும் இது கேட்டதுமே வந்து அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாரு, என்ன இருந்தாலும் சரிதான், ஜானுமா உங்களுக்காகவும் இந்த வீட்டுக்காகவும் எவ்வளவோ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ தெரியாதனமா இந்த பணத்தை எடுத்துட்டு வந்து தப்பு தானே, உனக்கு பணம் தானே வேணும், நான் உனக்கு ரெடி பண்ணி கொடுக்குறேன், இந்த பணத்தை நீ எப்படி எங்கேருந்து எடுத்தியோ அங்கேயே கொண்டு வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் அப்போ வர்ஷினி வந்து கேட்குறாங்க, நீ பணம் எனக்கு ரெடி பண்ணி தருவியான்னு சொல்லி கேட்கும்போது கண்டிப்பாக நான் உனக்கு ரெடி பண்ணி தரேன், இந்த பணத்தை கொண்டு அங்கே வச்சுட்டு வந்துரு அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினியும் சரின்னு சொல்லிட்டு ஜானு அம்மா ரூமுக்கு போய் அந்த பணத்தை வைக்கிறதுக்காக போகும்போது கரெக்டாக பார்த்தோம்னா ஜானு அம்மா பார்த்துருந்தாங்க. வர்ஷினி நீ என்ன பண்ற அந்த ரூம்ல வந்து அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே வர்ஷினி வந்து பணத்தை மறைக்கிறாங்க. கையில என்ன மறைச்சு வச்சுட்டு இருக்கிற சொல்லு அப்படிங்கவும் உடனே வர்ஷினி பணத்தை காட்டவும் அதை பார்த்ததுமே உடனே ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வர்ஷினி, எனக்கு தெரியாம இந்த ரூம்ல வந்து பணத்தை எடுத்துட்டு போறியான்னு சொல்லி கேட்கவும் உடனே வர்ஷினி வந்து என்னை மன்னிச்சிரு ஜானுமா அப்படிங்கவும் அப்போ ஜானு வந்து பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. உனக்காகவும் இந்த வீட்டுக்காகவும் நான் எவ்வளவோ நான் செஞ்சுட்டு இருக்கிறேன், அப்படி இருக்கும்போது எதுக்காக இந்த மாதிரி நீ தப்பு பண்ற, இவ்வளோ பணத்தை நீ எடுத்திருக்கிறேன்னா அப்படி உனக்கு என்னதான் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதை நான் கொஞ்சம் கூட உன்ட்ட எதிர்பார்க்கவே இல்லை, அப்போ நான் உன்னை வந்து வளர்த்தது எல்லாமே நான் தப்பாக வளர்த்துட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கேட்டதுமே வர்ஷினி வந்து அழுதுகிட்டு இருக்கும்போது தமிழ் அங்கே வந்துருந்தாங்க. ஜானுமா நீங்கள் வர்ஷினிக்கு வந்து இந்த மாதிரிக்கு திட்டாதீங்க, நான் சொல்றது கேளுங்க, அவள் பணத்தை எடுத்தது தப்பு தான், ஆனால் அவள் ஃப்ரெண்டுக்கு பீஸ் கட்டணும்னு சொல்லி தான் அவள் எடுத்திருக்கிறா, அவள் எடுத்த முறை தப்பு தான், ஆனால் அதுக்காக நீங்கள் பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொன்னீங்கன்னா அவள் மனசு உடஞ்சு போயிடுவா, அதனால நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கவும் இப்போ வர்ஷினி வந்து ஜானு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. இங்கே பாருங்க ஜானுமா, நான் எடுத்தது தப்பு தான், இனிமேலும் இந்த மாதிரி நான் தப்பு பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படிங்கவும் உடனே ஜானுக்கிட்ட அந்த பணத்தை கொடுத்துட்டு வர்ஷினி அழுதுகிட்டே வரவும் தமிழும் வந்து வர்ஷினியை சமாதானப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அங்கே சிபி வந்துருந்தாங்க. வந்ததுமே எதுக்காக இவங்க நின்றுட்டு இருக்கிறா, நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து அவள் வர்ஷினி மொபைலை நோண்டிட்டு இருந்தா, அதனால தான் அவளை சத்தம் போட்டுட்டு இருந்தா அப்படிங்கவும் இங்க பாரு என் தங்கச்சியை இந்த மாதிரிலாம் திட்டுறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு அப்படிங்கவும் ஏன் உரிமை இல்லை, நான் அவளுக்கு அண்ணி, அந்த உரிமையில தான் அவளை திட்டுறேன் அப்படிங்கும்போது நானே இன்னும் ஒன்று பொண்டாட்டியை ஏற்றுக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது நீ அவளுக்கு அண்ணி ஆயிட்டியா என்ன, பேசாம நீ இருக்க மாட்டியா அப்படின்னு சொல்லவும் அப்போ வர்ஷினி எதுவுமே பேசாம அமைதியாக போயிருந்தாங்க. அடுத்த நாள் ஆனதுமே தமிழோட ரூமுக்கு வர்ஷினி வராங்க. அப்போ வந்து தமிழ் நீ பணம் வந்து ரெடி பண்ணிட்டியான்னு சொல்லி கேட்கவும் அப்போ வந்து 2 லட்ச ரூபா பணத்தை கொடுக்குறாங்க.
அப்போ வர்ஷினி வந்து பார்க்குறாங்க, அவன் 10 லட்ச ரூபா பணம் கேட்டான், ஆனால் நம்ம 2 லட்ச ரூபா தான் பணம் கேட்டோம். கேட்டதுமே வந்து தமிழும் கொடுத்துட்டா, ஒருவேளை நம்ம கூட கேட்டிருந்தா தந்திருப்போம் அப்படின்னு சொல்லி நினைக்கவும் உடனே வந்து தமிழ் வந்து சொல்றாங்க, வர்ஷினி உன் ஃப்ரெண்டுக்கு பீஸ் கட்டுறதுக்கு தானே கேட்டேன், சரி போய் கொண்டு போய் கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினி பணத்தை எடுத்துட்டு கிளம்புறாங்க. அப்போ வந்து உடனே தமிழ் வந்து சந்தேகப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. வர்ஷினி என்னமோ பீஸ் கட்டுறதுக்குன்னு சொல்லி கேட்டா, ஆனா அவ சொல்றதை பார்க்கும்போது பொய்யா பேசுறான்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா அவ முகத்துல ஒரு பதட்டம் இருக்குது. சரி நம்ம அவளை ஃபாலோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் வந்து வர்ஷினியை ஃபாலோ பண்ணிட்டு வரவும் வர்ஷினியும் பார்த்தோம்னா அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு அந்த ரூபாயை கொடுக்கறதுக்காக வராங்க. அப்போ வந்து அந்த ரூபாயை கொடுக்கவும், என்னது நான் உங்ககிட்ட 10 லட்ச ரூபா பணம் கேட்டேன், நீ என்னன்னா 2 லட்ச ரூபா பணத்தை கொடுத்துருக்கிற, ஒழுங்கு மரியாதை என் கூட வா, என் வீட்டில் வந்ததுக்கு அப்புறமா உன்னை வச்சு மிரட்டி உங்கள் வீட்டில் உள்ளவங்ககிட்ட நான் உங்ககிட்ட கேட்டதை விட நான் அதிகமாகவே நான் பணத்தை வசூல் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரு அப்படின்னா நீ பண்ணிடாத, இந்த பணத்தை எடுக்கிறதுக்கே நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா அப்படிங்கும்போது, என்ன பெரிய இடத்துல உள்ள பொண்ணு தானே நீ அப்படின்னு சொல்லும் போது, இங்கே பாரு எனக்கு அப்படிலாம் என் கைக்கு செலவுக்கெல்லாம் தரமாட்டாங்க, எனக்கு கொஞ்சமாக பாக்கெட் பண்ணி தான் தருவாங்களே தவிர இந்த மாதிரிக்கு இந்த அளவுக்குலாம் எனக்கு பணம்லாம் தரமாட்டாங்க, அதனால சொல்றது கேளு அப்படிங்கவும் ஒழுங்கு மரியாதை என் கூட வாரியா இல்லைன்னு சொல்லிக்கிட்டு கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கும். தமிழ் கரெக்டாக அங்கே வந்துருந்தாங்க. வந்ததுமே விக்கியை போட்டு அடிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டு பொண்ணை கையை பிடிச்சி இழுத்துட்டு இருப்ப அப்படிங்கவும் உடனே வந்து வர்ஷினி தமிழ் நீ எதுக்காக அங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இவ யார் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் தான் வர்ஷினியோட அண்ணி அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்ப நீயும் வா அப்படின்னு சொல்லிக்கிட்டு கூப்பிடவும் உடனே வந்து தமிழ் வந்து அவங்கள போட்டு அடிச்சிருந்தாங்க. உனக்கு என்னதான் பிரச்சனைன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது உடனே வந்து அப்படியா இப்ப பார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க வந்து வர்ஷினியோட அந்த போட்டோலாம் காட்டுறாங்க. அதை பார்த்ததுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. இங்க பாரு இந்த போட்டோலாம் இப்போ வந்து நான் வெளியிடாம இருக்கணும்னா நான் கேட்ட பணத்தை எனக்கு தந்தாகணும், அப்படி இல்லைன்னா நான் வந்து இந்த போட்டோலாம் நான் வெளியே அனுப்பி விட்டுருவேன், அப்புறமா உங்க குடும்ப மானமே போயிடும் அப்படிங்கவும் உடனே தமிழ் வந்து தடுக்கிறாங்க. இங்க பாரு இந்த மாதிரிக்கெல்லாம் பண்ணிடாத, உனக்கு பணம் தானே வேணும், நாளைக்கு நான் உனக்கு பணத்தை கொண்டு தார அப்படின்னு சொல்லவும் ஏமாத்திர மாட்டேன்னு சொல்லி கேட்கும்போது அப்படிலாம் நான் ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே சரி நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போகவும் அப்போ அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு 4-5 பேர் இருக்கிறாங்க. அப்போ வர்ஷினியும் தமிழும் காரில் போயிட்டு இருக்கும்போது வர்ஷினிட்ட வந்து தமிழ் கேட்குறாங்க, உனக்கு என்னதான் பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு சொல்லும் போது, ஒரு வருஷமா நான் அவனை வந்து லவ் பண்ணினேன், ஆனால் அப்படிதான் வந்து இந்த மாதிரிக்கு எங்களுக்குள்ள நெருக்கம் வந்தது, ஆனால் இந்த மாதிரிக்கெல்லாம் ஒரு தப்பான ஃபோட்டோவை அவன் ரெடி பண்ணி வச்சு என்னை இப்படி மிரட்டுவான்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, நீயும் வந்து பணத்தை தாரேன்னு சொல்லிட்டே எப்படி நீ கொடுப்ப அப்படின்னு வர்ஷினி கேட்கும்போது, இப்போ நான் ஒன்றும் உனக்கு பணத்தெல்லாம் கொடுக்க மாட்டேன் அப்படிங்கும்போது, ஐயோ அப்போ நாளைக்கு வந்து அவன் என்னுடைய ஃபோட்டோலாம் வெளியிட்டுருவான் அப்படிங்கும்போது, அதுக்கு என்கிட்ட ஒரு வழி இருக்குது, நீ கவலைப்படாத, நம்ம இப்பவுமே வந்து நான் அவனை அடிச்சிருப்பேன், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு அவன் கூட 4-5 பேர் இருந்தாங்க, நம்ம 2 பேர் தான் இருக்கிறோம், அப்படி இருக்கும்போது அவனுங்களால நம்மளுக்கு பிரச்சனை வந்துடும், அதனால தான் நான் எதுவுமே பேசாமல் அவன் கேட்ட மாதிரிக்கு பணத்தை தாரேன்னு சொல்லிட்டு வந்தேன், நாளைக்கு நம்ம பார்த்துக்கலாம் வான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகவும் அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க கொஞ்சம் பணத்தெல்லாம் எடுத்து ஹேண்ட்பேக்கில் வைக்கிறாங்க. அப்படி வச்சுட்டு இருக்கும்போது சிபி அங்கே வந்துருந்தாங்க. உடனே தமிழ் நீ எங்கே போற என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, ஒரு பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லையே ரொம்ப பதட்டமா இருந்துட்டு இருக்கிற, உண்மையை சொல்லு, ஏதாவது பிரச்சனையா சொல்லு அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து வர்ஷினி அழைச்சிக்கிட்டு போறாங்க. அப்போ கார்ல போகும்போது உடனே அவங்க விக்கியோட வீட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா விக்கி வந்து ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டுலலாம் அழைச்சிட்டு அவங்க காரில் வந்து போகவும் அப்போ வந்து தமிழ் வந்து அவங்க வீட்டில் வந்து இறங்குறாங்க. உடனே வர்ஷினி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, தமிழ் இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படிங்கும்போது அவங்ககிட்ட இருக்கிற அந்த வீடியோ ஃபோட்டோலாம் நம்ம எடுக்க போறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ வர்ஷினி வந்து கேட்குறாங்க, எனக்கு பயமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பயந்தாலாம் வேலைக்காகாது, எப்படியாவது வந்து அந்த ஃபோட்டோலாம் நம்ம எடுக்க தான் செய்யணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போதே அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து வர்ஷினி பயந்துட்டு இருக்கவும் சரி நீ வர வேண்டாம், நீங்க இருந்துக்கோ, யாராவது வந்தால் சிக்னல் மட்டும் கொடு அப்படின்னு சொல்லவும் உடனே வர்ஷினி சரி அப்படிங்கிறாங்க. அப்படி தமிழ் போகிறதுக்காக கிளம்புவோம். தமிழோட கையை யாரோ பிடிக்கிறாங்க. உடனே திரும்பி பார்க்கும்போது அங்கே சிபி தான் நிற்கிறாங்க. சிபியை பார்த்ததுமே வர்ஷினியும் தமிழும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே சிபி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒழுங்கு மரியாதை என்ன பண்ண போறோன்னு உண்மையை சொல்லு அப்படிங்கவும் உடனே வர்ஷினி அழுதுகிட்டு தனக்கு நடந்த எல்லா பிரச்சனைகளும் அவங்க சொல்றாங்க. இதை கேட்டதுமே சிபி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன வர்ஷினி பண்ணி வச்சிருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறதுக்காக போகும்போது உடனே சிபிகிட்ட வந்து அவங்க தமிழ் வந்து சொல்றாங்க, இப்போ வர்ஷினியை வந்து நீங்க அடிக்கிறதுல பிரச்சனை கிடையாது, ஆனா அதுக்கு முன்னாடி அந்த போட்டோவை அவனுக்கிட்ட இருந்து நம்ம எடுத்தாகணும் அப்படிங்கவும் அப்ப யாருக்கும் தெரியாம அவங்க வீட்டுல திருட வந்திருக்கேன்னு சொல்லி கேட்கும்போது இதுக்கு பேர் திருட்டா என்ன, அவளுடைய மானத்தை காப்பாற்றணும், அதே மாதிரிக்கு ஜானுவோட குடும்ப கௌரவத்தை காப்பாற்றணும், இதுக்காக தான் நான் இதை பண்ண போறேன், நீங்க வரதா இருந்தா வாங்க, இல்லைன்னா இங்கேயே பேசாம இருங்க அப்படிங்கவும் உடனே சிபி வந்து அப்படி ஒன்றும் என்னால் வந்து உன்னை தனியாக அனுப்ப முடியாது, நானும் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போகிறாங்க. இப்போ வீடு வந்து வெளியே பூட்டிகிட்டு இருக்கவும் கேட்டு பூட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவங்க சிபி பார்க்குறாங்க. அப்போ வந்து கேட்டு சும்மா தான் பூட்டி இருக்குது. உடனே அவங்க கேட்டை வந்து அது ஓப்பன் பண்ணிட்டு நேராக அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வந்து டோர் வந்து லாக் ஆகிருக்கவும் என்ன பண்ணுறதுக்கு டோர் லாக் ஆகிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அடுத்ததாக பார்த்தோம்னா வேற ஒரு பக்கம் வழியோட சிபியும் தமிழும் வந்து அவங்க வீட்டு மாடிக்கு போயிருந்தாங்க. மாடிக்கு போனதுமே மாடி வீட்டுக்குள்ளே வந்ததுமே அதுக்கப்புறமா வந்து அவங்க ஃபோட்டோலாம் அவங்க தேடிட்டு இருக்கிறாங்க. ஒரு இடத்துல வரும்போது அவங்க ஃபோட்டோலாம் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கவும் அப்போ இங்கே பார்க்கும்போது விக்கியை தான் காட்டுறாங்க. விக்கி சொல்கிறாங்க, ஐயோ நான் பர்ஸை மறந்து வச்சுட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்லவும் திரும்பவும் வீட்டுக்கு வந்து 4-5 பேரோட விக்கி வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளோட வரவும் அப்போ வந்து வர்ஷினி பார்த்துருந்தாங்க. ஐயோ விக்கி வந்துட்டான் போலக்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலையே, அண்ணனும் தமிழும் ரூம் வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்கிறாங்க, இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து பார்த்தோம்னா வர்ஷினி வந்து தமிழுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தமிழ் அந்த விக்கி வந்து அவன் ஃப்ரெண்ட்ஸுகளோட வந்துட்டான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே தமிழ் அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அவன் திரும்பவும் வீட்டுக்குள்ளே வாரான் போலுக்கு அப்படிங்கவும் இது கிட்டதுமே சிபியும் அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம ஒளிஞ்சு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மறைஞ்சு இருக்கிறாங்க. அப்போ அவங்க விக்கி வராங்க. வரும்போது உடனே அவங்க பர்ஸ் எடுக்கிறதுக்காக போகவும் அப்போ வந்து அங்கே சிபி வந்து அவங்க பக்கத்தில் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு பொருள் கீழே விழுந்துருது. அப்போ சிபியும் தமிழையும் வந்து அவங்க பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே நீ யாருடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே தமிழை பார்த்துருந்தாங்க. நீ எப்படி வீட்டுக்குள்ளே வந்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு தகராறு நடக்கவும் அப்போ தமிழோட தலையில வந்து அவங்க அடிச்சிருந்தாங்க. இதனால தமிழ் வந்து அப்படியே கீழே விழவும் அவங்க சிபி பார்த்தோம்னா எல்லாரும் போட்டு அடிடின்னு அடிச்சு வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாம அந்த மொபைலையே வந்து எடுத்துட்டு வந்துருந்தாங்க. மொபைல் போட்டோ எல்லா ஆதாரத்தையுமே அவங்க எடுத்துட்டு வந்துருந்தாங்க. எடுத்துட்டு வந்துட்டு அவங்க தமிழை வந்து அவங்க அழைச்சிட்டு வந்துட்டு நேராக அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு போகவும் அடுத்தது பார்த்தோம்னா வர்ஷினி வந்து தமிழை பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. தமிழ் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அவங்க கண் முழிச்சிட்டு சொல்றாங்க, வர்ஷினி நீ கவலைப்படாத, அவன்கிட்ட இருந்த எல்லா ஆதாரத்தையும் எடுத்தாச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வர்ஷினி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்ப சிபி வந்து அவங்க தமிழை பார்த்தா அப்படியே வந்து ஒரு மாதிரி கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், நான் உனக்கு எவ்வளவு பிரச்சனை கொடுத்தாலும் ஆனா வர்ஷினிக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்குது, இது யாருக்கும் தெரியாம இந்த மாதிரிக்கு அவளுடைய மானத்தையும் அது மாதிரிக்கு நம்ம குடும்ப கௌரவத்தையும் நீ காப்பாத்திட்டே அப்படின்னு சொல்லிட்டு சிபி வந்து தமிழை பாக்குறாங்க. வர்ஷினியும் வந்து அவங்க தமிழுக்கு thanks சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா கண்டிப்பா என்ன நடந்திருக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தமிழ் வந்து என்ன அண்ணனும் தங்கச்சி இந்த மாதிரிக்கு இந்த கண் கலங்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நடந்துட்டு இருக்கு. அடுத்து என்ன நடக்குன்னு பார்க்கலாம்.